Hi friends, welcome to Venilla's World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பொருள் தான். ஸோ அமேசான்லேருந்து ரெண்டு பொருள் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன் பிஞ்சிச்சின்னு கேட்காதீங்க, because already take எடுத்துக்கினே இருந்தேன். ஸோ அந்த டேக்கில் கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு கட் பண்ணிட்டேன். கண்ணு வலி வந்துச்சு, அதனால திருப்பி ரீடேக் எடுக்கிறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்பெஷலான பர்சனுக்காக தான் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணினது. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்றது பார்க்கலாம். பட் ரொம்ப டீட்டெயிலாக ப்ளா ப்ளா அப்படியெல்லாம் போக வேணாம், ஓகேங்களா? அண்ட் இதில் வந்து ஒரு சின்ன பொருள் தான் இருக்குது. டன் டன் டடன் டக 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 டக. அண்ட் இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா Pond's B B cream. This is small one natural. So இந்த நேச்சுரல் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதே ஒரு மலையை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஐவோரி ஷேட் கிடைக்கிது, இந்த நேச்சுரல் கிடைக்கவே மாட்டேங்குது. அண்டு அண்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் இருங்க, இல்லை ஒன் சிக்ஸ்டீன் போட்டிருக்கு. அண்ட் ஒன் சிக்ஸ்டீன் போட்டிருக்கு. ஸோ இதை மொத்தம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணேன்றதை நான் இதில் சொல்லிடுறேன். இதை இது பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி இதோட ரேட்டுங்களா. ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவுங்களா ஆஃபர் ப்ரைஸு. இதை மட்டும் நான் பார்க்கலப்பா, shipping charges seventy five rupees போட்டிருக்கான் இதுக்கு. இதை நான் நோட் பண்ணலை, நோட் பண்ணியிருந்தால் கட்டாயம் இதை நான் வாங்கியே இருந்திருக்க மாட்டேன். மோஸ்ட்லி இதை நான் யூஸும் பண்ண மாட்டேன். பட் எப்பயாவது எமர்ஜென்சிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஸோ இப்போ தான் உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறேன். உல்டால ஓப்பன் பண்ணிட்டேன் எப்பவும் போல். இவ்வளோ பெருசாக மாதிரி இருக்குது. ஸோ இதோட எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா டூ டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்குமே இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் க்ளோ லைட் மேக்கப் க்ளோன்னு கொடுத்துருக்காங்க. Vitamin enrich cream, light weight foundation, S P F thirty அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இது எல்லாருமே சொல்கிறது தான். அண்ட் இது ஒன்று வந்து சின்னது, I think so. இது வந்து எயிட்டீன் கிராம், ஓகேங்களா? அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா நேற்று என் ஹஸ்பண்ட் இருக்கிறப்ப தான் வந்துச்சு. அதனால இதை ஒழிச்சு வைக்க முடியல, கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி குட்டி பிட்டு காமிச்சிட்டேன். அண்ட் இதுவுமே இது நான் இது ரெண்டுமே வந்து ஒருத்தவங்களுக்கு வாங்கினது தான். ஸோ இது ஒருத்தவங்களுக்கு, இது ஒருத்தவங்களுக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய பிபி க்ரீம். இது இதுவும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதே க்ளோ தான், நேச்சுரல் க்ளோ தான். ஆனால் இதில் பாருங்களேன், உங்களுக்கு இதில் ஷேட்ஸ் தெரியுதா? ஸோ இதில் நேச்சுரல் நேச்சுரல் ஒரே மாதிரி தெரியுதுங்களா? ஆனால் இப்போ இந்த பாக்ஸ்குள்ளே பாருங்களேன், டன் டன் டன். ஸோ இது இதில் என்ன இது பார்த்தீங்கன்னா உள்ள சேமாக தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லைக் கண்டென்ட் வந்து ஒரு டியூப் மாதிரி, இதோ ஒரு சின்ன ஒரு டியூப் கன்சிஸ்டன்சி. இந்த இதெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, நம்ம கிளிட்டர்ஸ்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அண்ட் இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பம்ப்பு ஓப்பன் பண்ணிவிட்டு பம்ப்பு மாதிரி இதோ இப்படி பொசக் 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 பொசக். இதோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் because உங்களுக்கு காமிக்கணுன்றதால. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்யூட் பேக், நம்ம பர்ஸ்லலாம் கூட இதை வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுவுமே ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு பர்ஸ் இல்லை ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கலாம். ஸோ இது இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கிராம்ஸு, இது தேர்ட்டி கிராம்ஸு. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா லைக் ஒரு மாதிரி ஒரு பேஸ்ட் டியூப் மாதிரி இருக்குது. This is pump மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே ஒரே இதுதான். எஸ்பிஎஃப் தேர்ட்டி, இதுவுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்மளாம் யூஸ் பண்ணிட்டோம்னா பெரிய விஷயம். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த பம்ப் இருக்குது இல்லைங்களா, இதை நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைடில் வந்து உங்களுக்கு டியூப் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி எனக்கு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ரெண்டுமே ஒரே ஷேட் தான், நேச்சுரல் தான். பட் நான் வந்து உங்களுக்கு கையில் போட்டு காமிக்கிறேன். என்னென்னா இது வந்து pump type, this is tube type, அவ்வளோதான். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றுமே கிடையாது. பட் அந்த ஐவோரி ஷேடு பார்த்தீங்கன்னா டார்க்கர் ஸ்கின் டோன் வாங்கிடாதீங்க. Medium to darker ski skin tones person அந்த ஐவோரி ஷேடை மட்டும் வாங்கிடாதீங்க. Because அது ஒரு மாதிரி ஓகே, எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியுதுல்ல. எப்படி இருக்குது கிருத்தி? மோஸ்ட்லி உங்களுக்கு ஐயோ எப்படி காமிக்கிறதுன்னு தெரியலையே. ஆ ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஷேடு தெரியுதுங்களா இந்த இடம்? ஸோ ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக தான் இருக்குது. பட் ஓகே தான் ஸ்மெல்லு. அண்டு வந்து எனக்கு மோஸ்ட்லி இந்த ஹெவி ரேட்டு கொடுத்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இப்போ டெஸ்டிங் டியூப்னு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்டறியாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணாமல். ஸோ இதில் வந்து பான்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது. ஸ்பின்சில் இருக்குது அண்டு நிறைய இருக்குப்பா. எனக்கு இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஞாபகம் வரல. அண்டு உங்களுக்கு ஒரே பிராண்ட் எல்லாமே ஒன்றாவே யூஸ் பண்ணோன்னு சொன்னீங்கன்னா பான்ஸில் வந்து எல்லாமே இருக்குது. ரோஸ் பவுடர் இருக்குது, அண்ட் அந்த லோஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது, ஃபேஸ் வாஷ் இருக்குது, என்னென்னவோ இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். வந்து ஹமாம் சோப் மட்டும்தான். ஃபஸ்ட்டு பேபி சோப் போட்டுன்னு இருந்தேன். இப்போ வந்து பற்றாக்குறை காரணமாக ஹமாம் சோப்பே போடாத ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாகவே அதை போட்டு இருக்கிறேன். அண்டு மோஸ்ட்லி எனக்கு கூட இவ்வளோ பெரிய டியூப் வாங்கி இதே மாதிரி பெரிய டியூப் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு அதுவுமே செட் ஆகலைன்றதால எதுவுமே போடுறது இல்லை. நான் சப்போஸ் என்னைக்காவது எங்கேயாவது போகிறோம் ஃபங்க்ஷனுன்னு சூப்பராக மேக்கப் பண்ணணுன்ட்டு எல்லாமே போட்டுருவேன்ப்பா. ஆனால் போட்டுட்டு வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஃபேஸ் வாஷ் பண்ணி எப்படியும் ஒரு ஒன் மந்த்தாக ஆகிடும். அந்த இது இங்கே குட்டி குட்டி பிளாக் டாட்ஸ் எல்லாம் ரொம்ப டார்க்காக ஆகிடும், எனக்கு இச்சிங் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறதால தான் இதுங்களை நான் என் மூஞ்சியில் கூட உங்களுக்கு போட்டு காமிக்கல. ஸோ என் கையில் போட்டு காமிச்சேன். ஸோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஸ்மூத் ஃபினிஷாக இருக்குது. காமிக்கிறதுக்கிட்ட ஃபோக்கஸ் ஆகுதா? ஒரு மாதிரி ஸ்மூத்தி ஃபினிஷாக இருக்குது. அண்ட் வந்து இதோட ரேட் நான் சொல்லிடுறேன். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ், டெலிவரி charge வந்து ஃபார்ட்டி ருபீஸு. பட் இதுக்கும் இதுக்குமே ரொம்ப வித்தியாசம் கிடையாது. இது எவ்வளோ? ஒன் சிக்ஸ்டி, பெரிய வித்தியாசம் தான்ப்பா. ஆனால் இதில் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து டெலிவரி சார்ஜ் போடுறது ரொம்ப ஒஸ்ட்டு தான். ஸோ இதை நான் செப்ரேட் செப்ரேட்டான பி பர்சன் கிட்ட ஆர்டர் பண்ணேன். இது ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பர்சன் கிட்ட தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த ஷேடில் வந்து நிறைய சைஸஸ் இருந்துச்சு. ஸோ இதுக்குன்னா குட்டி சைஸும், இந்த டியூபுக்குனா குட்டி சைஸ் இருக்குது. அண்ட் இந்த டியூபுக்குனா பெரிய சைஸுமே இருக்குது. நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், அது நல்லா இவ்வளோ ஹைட் இருக்கும். ஸோ அது வாங்கியிருக்கேன், ஆனால் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு செட் ஆகலை, அதனால் அதை அப்படியே தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டில் போட்டேன். ஸோ இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்பெஷல் பர்சன்ஸ்க்காக வாங்கியிருந்து. ஸோ யாரும் தான் சொல்ல மாட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி தீபாவளி. அண்ட் உங்களுக்கு யாருக்கும் வீடியோலாம் எடுத்து அனுப்பல, யாரும் கோச்சிக்காதீங்க. அண்ட் எனக்கு என்னென்னா திஷ்டி பட்டுற போதுன்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நான் அவ்வளோ எடுக்கவே மாட்டேன். அண்ட் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நான் ஒரு வாட்டி வீடியோ போட்டுட்டு எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா அந்த வீடியோவை நான் போடவே மாட்டேன். அதை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த் கழிச்சு தான் நான் அதை போடுவேன். ஸோ அதுக்காக தான், வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. அண்ட் போயிட்டு எனக்கே வேலை பெண்டு நிமிர்ந்து போச்சு. டிக்கி எல்லாம் கிழிஞ்சு போகிற அளவுக்கு ஒர்க்கு என்னால் முடியல, ரொம்ப டயர்டாகிடுச்சு. இதில் நான் ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்திருந்தேன்னா எங்கள் அம்மா பானாவில் காஞ்ச எண்ணெயில் பிடிச்சி போட்டிருப்பாங்க ஃபோனை. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. ஃபோனு போச்சுன்னா என் ஆற்றுக்காரர் என்னை ஆற்றுக்குள்ளே சேர்க்க மாட்டார், ஆற்றுக்குள்ளே தள்ளி விட்டுருவார். ஸோ ஐயோ தள்ளி விட்டுருவாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் வீடியோ எடுக்கலை. அண்ட் ரொம்ப ஒர்க் வேறு இருந்துச்சு. மம்மிக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. நான் லாவண்யா அவங்களாம் தான் கொஞ்சம் மம்மிக்கு ஹெல்ப் பண்ணின்னு இருந்தோம். என் பையன் என் பையன் நான் சொல்லவே வேணாம், சாயியா அப்படின்ட்டா போதும், ஓடி வந்து எல்லா வேலையும் செஞ்சிருவான். இங்கே அப்பு அப்பு நான் கூட போடி கப்புன்ட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பண்ணியிருப்பான். So that is the matter. And okay friends, ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் இந்த ரெண்டு பான்ஸ் டப்பா. ஆனால் இதில் என்ன கொடுமைனா, சரவணா ஸ்டோர்ஸ் போயிருந்தேன்ப்பா, பாடி சரவணா ஸ்டோர்ஸ். இது இம்பார்ட்டண்ட்டாக சொல்லி ஆகணும். ஸோ இந்த வீக் ஃபஸ்ட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீக் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீக் பார்த்தீங்கன்னா பான்ஸ் ஐவோரி ஷேடு அந்த ஒரு ரேக் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த வீக் சும்மா போனோம். சும்மா நான் எதுக்கோ ஏதோ வாங்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ வந்து சரி இருக்கான்னு பார்க்கலான்னு போனால் எனக்கு இந்த நேச்சுரல் ஷேட் கிடைக்கலாம். அந்த ஐவோரி ஷேட் போட்டால் பொம்மைக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். எங்கள் பெரியம்மா ஃபங்க்ஷனுக்கு ஒரு வாட்டி போயிட்டேன், சரியாக நோட் பண்ணாமல் போயிட்டேன். அப்படியே ஸ்வெட் ஆகி அப்பி விட்ட மாதிரி ஆயிடுச்சு, ஒயிட் பெயிண்ட் அடித்த மாதிரி அந்த மாதிரி அந்த இதில் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தேன். அப்போ கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஃபுல்லாகவுமே ஐவோரி தான் இருந்துச்சு. ஸோ நான் அவங்கக்கிட்ட கேட்டப்போ அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, இல்லைங்க மேடம் வரல வரலக்கா அப்புறம் வரோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் வீக் எதுக்கு எதுக்கு போனேன்? ஆ தோசைக்கல் தோசைக்கல் வாங்கலான்னு போனேன். ஸோ அப்போ போனப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வாங்கிட்டீங்களான்னு கேட்டால் வாங்கிட்டேன். அந்த வீடியோ எடுத்தாலும் அந்த ஃபோனில் தோசைக்கல் வாங்குற வீடியோ எடுக்கல. என் வீட்டுக்கு தோசைக்கல் ஐயோ நான் எடுக்கலையே போகிறேன், நான் ஃபோனை பிடிங்க ஒரு பாக்கெட் வச்சுட்டாரு. ஸோ அதனால எடுக்கல. ஸோ தோசைக்கல் வாங்கலாம், ஏதாச்சும் ஃப்ரை பண்ணோன்னா தேவைப்படுது அப்படின்ட்டு போனேன். அப்போ போய் பார்த்தா காணவே காணும். மோஸ்ட்லி இந்த பான்ஸ்ன்ற பிராண்டே அங்கே இல்லை. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு என்னடான்னு. அப்புறம் ஃபோனில் ஆஃபர்லாம் இருந்துச்சு, அந்த ஆஃபரெல்லாம் கூட இல்லை. எது போட்டாலுமே டூ வீக் த்ரீ வீக் அப்புறம் தான் வரும்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து சண்டே போட்டது, ஒன் வீக்குக்கு அப்புறம் தான் எனக்கு வந்திருக்கு. மோஸ்ட்லி த்ரீ ஃபோர் டேஸில் நம்மளுக்கு எது இருந்தாலும் ரீச் ஆகிடும். ஸோ இது வந்து ஒன் வீக் அப்புறமா ஒன் வீக் சிக்ஸ் செவன் டேஸ்க்கு அப்புறமா தான் எனக்கு இது ரெண்டுமே ரீச் ஆச்சு. Okay friends, love you all, bye. And ஒன்று விஷயம் என்னென்னா, என்னோடய வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு அவ்வளோதான்ப்பா. Okay, thank you, bye.